Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஹேர் க்ரோத்துக்கான ஒரு சீரம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் சீரம் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு கருவேப்பிலையும் வெந்தயமும் தான் தேவை. இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, கருவேப்பிலையும் வெந்தயமும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் தண்ணியை ஊற்றி ஓவர் நைட் அப்படியே ஊற விட்டுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் அது நல்லா ஊறி இருக்கும். அதை கையை விட்டு நல்லா பெசரி விடுங்க. பெசரி விட்டுட்டு அதை கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது தண்ணி மட்டும் மேலே அதில் நல்லா ஃபில்ட்ரு ஆகிருக்கும். அதை மட்டும் நீங்கள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இல்லை எதில் கண்டெய்னர் என்ன இருக்கோ அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உங்கள் ஸ்கேல்பில் படுற மாதிரி ஈவனாக அப்ளை பண்ணுங்கள். ஸ்கேல்புக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு கையால் மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணணும்னு நீடு கிடையாது, அப்படியே கூட விட்டுறலாம். இது உங்கள் ஸ்கேல்பில் நல்ல பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும். முக்கியமாக உங்கள் ஹேர் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும், ஹேர் பிரேக்கேஜ் இல்லாமல் பார்த்துக்கும், ஸ்ப்ளிட்டன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஹோம் ரெமிடிஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.